பட்டாசு பாலு, சாரி பாமக பாலு, பாலு கலியபெருமாள். இவரை பத்தி நம்ம தனியா இது வரைக்கும் எந்த பதிவும் பேசினதில்லை. மற்ற பதிவுகளில் இவரை விமர்சிச்சு பேசியிருக்கோம். அதாவது பாமக சம்பந்தப்பட்ட பதிவுகளில் இவரை விமர்சிச்சு பேசியிருக்கோம். ஆனா இன்னைக்கு பாலு குறித்தே நம்ம ஒரு தனியா பதிவு போடுற அளவுக்கு பாலு அரசியல் தளத்துல வளர்ந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன வளர்ந்திருக்காரு, எதுக்காக இப்ப இன்னைக்கு பாலுவை பத்தின பதிவு அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். அண்ணன் திருமா மீது கட்டமைக்கப்பட்ட அவதூறு, அவர் வண்டி முன்னாடி ஒரு பொறிக்க பைய டூ வீலர் எடுத்து வந்து விட்டு அது அவனை இடிச்சிட்ட மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சூழ்ச்சி சதிவலை இருந்துச்சு அப்படிங்கிறத பார் கவுன்சிலோட சிசிடிவி ஃபூட்டேஜ் வெளியே வந்த பிறகு அப்பட்டமா வெட்ட வெளிச்சமா மாறிடுச்சு. ஏன்னா ஒரு அண்ணன் திருமாவோட அரசியல்ல ஒரு சலசலப்பை ஏற்படுத்துறதுக்கு இவ்வளோ திட்டமிட்டு இருக்கீங்க, இவ்வளோ திருட்டு வேலை பார்த்துருக்கீங்க. இந்த பொறுக்கி ஊடகத்தை 3 பேரை கூட்டு வந்து முன்னாடி வீடியோ எடுக்க வச்சிருக்க, உள்ளார போய் டிராமா பண்ணியிருக்க, அதுக்கு இந்த திட்டத்துக்குள்ள பார் கவுன்சில் உள்ள சிலரும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த விடயத்துக்கே இவ்வளோ இது இருக்கு அப்படின்னா, இவ்வளோ செயின் இருக்கு அப்படின்னா, அப்போ ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான தலைவர்கள் படுகொலையில எவ்வளவு திட்டமிடல்களும் எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருப்பாங்க, யார் யாரெல்லாம் உள்ள கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு பகீர்னு இருக்கு. இப்ப அது வேற விஷயம், நம்ம இதுக்கு வருவோம். இப்ப இந்த விடயத்துல வந்து பாலு இருக்காப்புல இல்லையா, பட்டாசு பாலு. பட்டாசு பாலு என்ன பண்ணார், சாரி பாமக பாலு என்ன பண்ணாப்புல அப்படின்னா, வழக்கறிஞர் சமுதாயத்தின் மீது ஒருத்தர் மீது வந்து விசிகா வந்து தாக்குதல் நடத்துருச்சு. அவரை கேள்வி கேட்க யாருமே இல்லையா, அவருக்காக நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம், வசந்தன்கோ வாங்க அப்படிங்கிற மாதிரி இல்ல, அந்த மாதிரி வாசனைக்கிற விளம்பரம் மாதிரி பாலு என்ன பண்றாரு, சங்கி கும்பல்களுக்கு எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுக்கிற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது எப்படிங்கிறது நான் புள்ளி விவரத்தோட சொல்றேன். இப்படி உடனே ஒரு உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து இது அவசர வழக்கா எடுக்கணும், விசிகாவை விசாரிக்கணும். அதை தொடர்ந்து நீதிபதி சில கருத்துக்களை தெரிவிக்கிறாரு. காவல்துறை ஏன் வேடிக்கை பார்த்துச்சு, திருமா வந்து தலைவரா நடந்துக்கல அப்படின்லாம் வந்து நீதிபதி உடனே விமர்சனத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இதெல்லாம் நடந்துச்சு. இங்க விசிகா மீது ஒரு அவதூறு கட்டமைக்கப்படுது. இந்த பிரச்சனையை ஏற்படுத்தின சங்கி, அதுக்குள்ள பார் கவுன்சில் உள்ளவங்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. பொறுக்கி ஊடகம் திட்டமிட்டு முன்னாடி வந்து வீடியோ எடுக்கிறான். எவ்வளவு திட்டமிடல்கள் நடந்திருக்கு. இது பாலுவுக்கு தெரியாம இருக்காது. பாலு வந்து அப்பாவி, பால் வடிகிற முகமும் கிடையாது, பால் குடிக்கிற குழந்தையும் கிடையாது, வாயில விரல வச்சா கடிக்க தெரியாத நபரும் கிடையாது. ஆக இவ்வளவு சூழ்ச்சி இருந்தும் இதுக்கு அந்த ராஜீவ்காந்தி அப்படிங்கிற அந்த பொறுக்கிக்கு ஆதரவா நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து நான் பெரிய உத்தமர் காந்தி அப்படின்னு காட்டிக்க முயற்சி பண்ண பாலு கிட்ட தான் நம்ம கேட்கிறோம். இது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காகவோ அல்லது இந்த வன்னிய சமுதாயத்துக்காகவோ, ஏன்னா அந்த பேரை சொல்லி தானே நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, அதுக்காக நீங்க செஞ்சது என்ன? இல்ல இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அம்பலப்பட்டுருச்சு. இப்போ பாலுவோட நிலைப்பாடு என்ன? பார் கவுன்சில்ல சிசிடிவி இருக்கு, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியே வரும், அது வரைக்கும் நாம பொறுமை காப்போம், விசாரணை நடக்கட்டும், அதன் பிறகு உண்மையிலே விசிகா மீது தவறு இருந்தா, இல்ல உண்மையிலேயே பாதிக்கப்பட்டது அந்த பொறுக்கி பயலா இருந்தா அவனுக்கு ஆதரவா குரல் கொடுப்போங்கிற நிலைப்பாட்டை தான் பாலு எடுத்திருக்கணும். ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து இயங்குற பாலு அப்படியான ஒரு அரசியல் தெளிவோட தான் இந்த பிரச்சனையை அணுகிருக்கணும். ஆனா அவசர கொடுக்க பாலு எப்பவுமே பாட்டாளி மக்கள் கட்சி அடையாளத்தை வச்சுக்கிட்டு இவர் சங்கி கும்பல் கிட்ட தனிப்பட்ட பேரங்களை நடத்தி அன்புமணிக்கே கூட இருந்தே குளிப்பறிக்கிற வேலையை தொடர்ந்து செய்யறாரு. இவர் தனிப்பட்ட ரீதியில சங்கிகள் கிட்ட வாங்கி திங்கிற வேலையை செய்யறாரோ அப்படிங்கிற சந்தேகத்தை நாம இந்த இடத்துல எழுப்பி விடுறோம். இனி அது அன்புமணி பாத்துக்கணும், இல்ல சௌமியா அன்புமணி பாத்துக்கணும். இப்ப நம்ம ஒரு 2-3 விஷயத்தை பட்டியலிடுறோம். இந்த விஷயத்தின் பார்வையிலிருந்து நீங்க பாலு அணுகுங்க. அதாவது நாம அன்புமணி தரப்புக்கு சொல்றோம், பாலு அணுகுங்க, அவரோட நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு புரியும். முதல் விஷயம் வந்து இந்த திரௌபதி, இவரோட கான்ட்ரவர்சி ஆனதுன்னு சொல்றேன். இந்த திரௌபதி கோவில் விவகாரம். அந்த திரௌபதி கோவில் விவகாரத்துல பாலு போறாரு நேர்ல போயிட்டு என்ன பண்றாரு, நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த பிரச்சனையை நம்ம சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் ஐயாவே நேர்ல வருவேன் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணி அது வீடியோ வெளி வந்து ராமதாஸ் அவர்களோட பேர் மிகப்பெரிய அளவுல பாதிச்சு. அந்த செய்தியை மாத்தி நான் அந்த மாதிரி சொல்லலைன்னு தெரிவிக்கிற சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டார். ஆக ஒரு பொதுவெளியில பேசணும், நிறைய வீடியோக்கள் எடுக்கப்படலாம். இந்த மாதிரி இந்த நம்ம மக்களுக்காக நாங்க நிக்கிறோம், என்ன ஆனாலும் நாங்க வழக்கு பார்த்துப்போம், நம்ம இயக்கம் துணை நிற்கும், கட்சி துணை நிற்கும்னு ஒரு வழக்கறிஞர், ஒரு கட்சியில பிரதிநிதியா இருக்கிற ஒரு வழக்கறிஞர் வந்து பேசிட்டு வந்திருக்கும். ஆனா சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் அவங்கள உள்ள விடாத ஐயாவே நேர்ல வருவார்னு அங்க ராமதாஸோட பேரை டேமேஜ் பண்ற வேலையை ரொம்ப நுட்பமா பார்த்தாப்ல பட்டாசு பாலு. அதுக்கடுத்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜி மோகன் ஒரு ஆஸ்கார் அவார்டு வாங்கக்கூடிய அளவுக்கு திறமையை தனக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டு மக்கள் அந்த திறமையை புரிஞ்சுக்காம அங்கீகரிக்காம இருக்கிற இயக்குனர் இருக்காரு இல்லையா, தமிழ் சினிமாவின் பிரம்மாண்டம் உச்சம் உச்சம் தொடப்போக போற இயக்குனர். அந்த இயக்குனர் வந்து பஞ்சாமிர்த 11 மணி டாக்டர் வேலையை பார்க்கிறார். பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மருந்து கலக்குறாங்க அப்படின்னு ஒரு அவ சங்கிகிட்ட வாங்கி தின்னுபிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் ஆதாரம் இல்லாம அவதூற பரப்பிக்கிட்டு மத கலவரம் ஏற்படுத்துற நோக்கில தொடர்ந்து இந்த மோகனை கவனிச்சீங்கன்னா வெறுமனே தான் பிறந்த சாதிய ஒரு கீயா வச்சுக்கிட்டு அதன் மூலம் தனக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட அல்லது வன்னியர் சங்கத்தோட ஆதரவை திரட்டி அதை அந்த பார்வையை நம்ம அவன் பக்கம் திருப்பிக்கிட்டு தொடர்ந்து இந்து முன்னணி, RSS, பாஜக, இந்து மக்கள் கட்சி, அதனோட கிளை அமைப்புகள், மொத்த சங் பரிவார கும்பலுக்கும் இவன் PRO வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். தொடர்ந்து அவங்களுக்கு அந்த இந்து மதத்தை, இந்துத்துவத்தை எளிய மக்கள் கிட்ட, உழைக்கும் மக்கள் கிட்ட பிரச்சாரம் பண்ணி அவங்களை இந்துத்துவத்துக்கு அடிமையாக்குற வேலையை அந்த புரோக்கரா செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ஜி மோகனுங்கிற தற்குறி. இந்த தற்குறி வாய் விட்டுட்டு வாய் கொழுப்பெடுத்து மதக்கலவரை ஏற்படுத்துற மாதிரி பேசிட்டு காவல்துறை கைது செஞ்சா அதுக்கு பாலு என்ன பண்றாப்புல, ஓடோடி போய் ஜாமீன் எடுத்துட்டு வந்துட்டு என்னமோ வன்னியர்கள் மீது பெரிய தாக்குதல், பாட்டாளி மக்கள் கட்சியை ஒடுக்குது அரசு அப்படிங்கிற மாதிரி அவன் அங்க பாஜகவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கான். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து இளநியை கயிறு கட்டி இழுக்கிற மாதிரி இங்க இருக்கிற இளைஞர்களை அங்க கொண்டு போய் சனாதன அடிமைகளா மாத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பாலு ஓடி ஓடி போயிட்டு வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல. வழக்கு நடத்தி வழக்குல இருந்து வெளியே எடுத்துட்டு வந்து பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல. இந்த ரெண்டு விஷயத்த பாருங்க, திரௌபதி கோவில், தற்குறி மோகன். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அண்ணன் திருமா வாகனத்தின் முன் ஒரு பொறுக்கி வந்து வண்டியை விட்டுட்டு திட்டமிட்ட ஒரு அவதூறையும் சலசலப்பையும் ஏற்படுத்தக்கூடிய முயற்சி, விசிகா மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த முயற்சிக்கு பாலு வந்து வாலண்டியரியா போய் வழக்கு தொடுத்து விசிகாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிறாப்ல. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அந்த திரௌபதி கோவில் விவகாரத்தை கூட விட்டுருங்க, அதுக்கு பிறகான சம்பவங்கள்ல அதற்கு பிறகான அரசியல்கள்ல அன்புமணி ராமதாஸ் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். என்ன நிலைப்பாடு அப்படின்னா, நம்ம தீவிர ஜாதி அரசியல் பேசி ஒன்னுத்துக்கும் ஆக போறதில்ல, தமிழ்நாட்டுல அரசியல் அங்கீகாரம் பெறணும் அப்படின்னா அனைத்து சமூக மக்களோட அங்கீகாரம் கிடைச்சாதான், ஆதரவு கிடைச்சாதான், வாக்கு கிடைச்சாதான் நம்மளால ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும், வெற்றி பெற முடியும், ஏதோ ஒரு அங்கீகாரத்தை அடைய முடியும் அப்படிங்கிற ஸ்டாண்டுக்கு அன்புமணி வராப்ல. அதனால பல இடங்கள்ல ஜாதி வெறியோட பேசினாலும் கூட பல நேரங்கள்ல தேர்தல் உத்தியா என்ன பண்றாரு அப்படின்னா, இப்ப பட்டியல் பிரிவு மக்களும் எங்களுக்கு வாக்களிச்சா அவங்கள பட்டியல் பிரிவில் இருக்கிற ஒருத்தரை நாங்க முதலமைச்சராக்குறோம் அப்படின்னு தொடர்ச்சியா பட்டியல் பிரிவு மக்களை சமாதானப்படுத்துற வேலையும் அவங்களையும் ஒருங்கிணைக்கிற வேலையும் சில இடங்கள்ல அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுற வேலையையும் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கலா அன்புமணி வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. ஆனா பட்டாசு பாலு என்ன பண்றாப்ல, விசிகாவை நேரடி எதிரியா மாத்துறது அப்படின்னும் பட்டியல் பிரிவு மக்களை நேரடியா எதிரியா மாத்துறது அப்படிங்கிற வேலையை எடுக்கிற மாதிரி அவசர அவசரமா எந்த விசாரணையும் எந்த உண்மையும் வெளிவராத பட்சத்துல பார் கவுன்சில்ல சிசிடிவி இருக்கும் பட்சத்திலையும் கூட கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம், விசாரணை முடியட்டும் அல்லது சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியே வரட்டும், அதற்கு பிறகாவது வழக்கு தொடுக்கலான்ற நிலைப்பாட்டை கூட எடுக்காம அவர் தனிப்பட்ட ரீதியில பார் கவுன்சில் அரசியல்ல லாபம் அடையவும், சங்கிகள் கிட்ட எலும்பு துண்டு வாங்கி லாபம் அடையவும், தொடர்ந்து பாஜகவோட கரிசன பார்வையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட அன்புமணி கூட இருந்துகிட்டே அவர் அரசியலுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து தொடர்ந்து நீங்க மோகனை காப்பாத்த போனதா இருக்கட்டும், திரௌபதி கோயில்ல ராமதாஸோட இமேஜை டேமேஜ் பண்ணதா இருக்கட்டும், இன்னைக்கு திருமா விவகாரமா இருக்கட்டும், அத்தனையிலையும் பாமக பாலுங்கிற நபர் பாமகவோட முகமா அறியப்படுறார். அப்போ அந்த பாலுங்கிற நபர் தொடர்ந்து அன்புமணிக்கு எதிரான அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காரு, அன்புமணி கூட இருந்துகிட்டே. அந்த பக்கம் அருள் ஒரு மாதிரி ராமதாஸ் பக்கம் இருந்துகிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இந்த பக்கம் பட்டாசு பாலு படத்துல கூட நீ உள்ள நான் வெளியே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ரெண்டு பேருமே உள்ள ரெண்டு தரப்பு கிட்ட. பட்டாசு பாலு கிட்ட வெரி கேர்ஃபுல்லா இருக்கணும். அவர் ஒரு வழக்கறிஞரா இருக்காரு, சங்கிகள் கூட தொடர்பு கொண்டவரா இருக்காரு. சங்கிகளுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா ஓடோடி போய் நிக்கிறவரா இருக்காரு. சங்கிகளுக்கு ஒருத்தன் ஆதரவா நிக்கிறான் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பலவீனப்படுத்துறான் அப்படிங்கிறதா அர்த்தம். சங்கிகளை எதிர்க்கிற வரைக்கும் தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும். சங்கிகளுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டீங்க நீங்க, கள அரசியல்ல சங்கிகளுக்கு ஆதரவு நிலைப்பாடு, அவங்களும் நாமளும் ஒண்ணுங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டீங்க. தேர்தல் கூட்டணிங்கிறது வேற, அதை கூட தொண்டர்கள் கிட்ட புரிய வச்சிடலாம். ஆனா நீங்க கள அரசியல்ல கொள்கை ரீதியா அவங்களும் நாமளும் ஒண்ணு, நீ நானும் அண்ணன் தம்பி பங்கும் பங்காளி அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டு அப்படின்னா அவன் பாமகவை விட பாஜகவுக்கு அதிக ஈர்ப்பு உள்ளவனா மாறிடுவான், முழு சங்கியா மாறிடுவான். அப்ப பாலு பட்டாசு பாலு குறி வைக்கிறது, குழி வெட்டுறது அத்தனையும் வந்து அன்புமணிக்கு எதிரான அரசியலா தான் இருக்கு, அன்புமணிக்கு எதிராக தான் இருக்கு. இத அன்புமணி ராமதாஸ் புரிஞ்சுப்பாரோ இல்லையோ, சாரி அன்புமணி புரிஞ்சுப்பாரோ இல்லையோ, சௌமியா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நாம நம்புறோம். ஏன்னா சௌமியா இதுல அப்பர் ஹேண்ட் எடுத்த பிறகு பல அதிரடியான அரசியல் பாட்டாளி மக்கள் கட்சியில நிகழ்ந்துகிட்டு இருக்கு. சௌமியா RSS தொடர்பு இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற தனித்துவத்தை இழக்காம இருந்தா தான் அந்த அந்த அடையாளத்தோட இவங்க நிலைக்க முடியும். சௌமியாவும் போய் பாலு மாதிரி RSS காலடியில விழுந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து, பாலுவும் சௌமியாவும் சேர்ந்துக்கிட்டு அன்புமணிக்கு குழி வெட்டுறதா மாறிடும். ஆனா சௌமியா புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அவங்க கணவர் வளரணும் அப்படிங்கிறதுல நோக்கம் இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதற்காக தான் சங்கிகள் கிட்ட சவகாசம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதாவும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆக இந்த சூழ்ச்சி இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு. சௌமியா புரிஞ்சுக்கிட்டு பாலுவையும் கண்டிச்சு வைக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி பேரை சொல்லிக்கிட்டு பொறுக்கி தின்னுகிட்டு இருக்கிற மோகனுங்கிற ஆஸ்கார் புகழ் இயக்குனர் தற்குறி பயலையும் விலக்கி வைக்கணும். ஏன்னா அவன் முழு நேரமா சங்கிகளுக்கு வேலை செஞ்சுட்டு பேர் லேபிள் மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சின்னு போட்டுக்கிறான். கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பாலுக்கிட்ட நம்ம இன்னொன்னு கேட்கிறோம். இன்னைக்கு அவசர அவசரமா அண்ணன் திருமாவுக்கு எதிராக நீ போய் வழக்கு போடுறியே, இது வரைக்கும் நீங்க ஏன் ஒன்றிய அரசை எதிர்த்து ஒன்றிய அரசுல வன்னியர்களுக்கான 2% இடஒதுக்கீடு வேணும்னு என்னைக்காச்சும் நீங்க வழக்கு போட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்க போராடலனாலும் நீங்க சொல்ற அந்த சாதி அரசியலுக்காக, அந்த சாதி மக்களுக்காக தான் நான் போராடுறேனாலும் 87ல இருந்து வன்னியர்களோட கோரிக்கையா இருக்க மாநிலத்தில் 20, ஒன்றியத்தில் 2% அப்படிங்கிற அந்த கோரிக்கை இருக்கு. இது வரைக்கும் ஏதாவது போராட்டம் பண்ணிருக்கீங்களா? குறைஞ்சபட்சம் வக்கீல் பாலு, பட்டாசு பாலு இது வரைக்கும் ஏதாவது வன்னியர்களுக்கான ஒன்றிய இடஒதுக்கீடுக்காக சின்ன வழக்கையாவது தொடர்ந்திருப்பாரா? அதுக்கு கூட உங்களுக்கு காசு செலவு பண்ண முடியாத அளவுக்கு வறுமையில வாடிக்கிட்டு இருக்கீங்களா பாலு? இதெல்லாம் உங்களுக்கு பண்ண நேரம் இல்லையா? இதே ஒன்றிய அரசு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடையோ, அதே ஒன்றிய அரசு வன்னியர்கள் உட்பட்ட ஓபிசிக்கான ஸ்காலர்ஷிப்பு, மருத்துவ ஸ்காலர்ஷிப் எல்லாம் மறுக்கும் போது இந்த பட்டாசு பாலு தொடுத்த வழக்குகள் என்ன? சங்கிகளுக்கு ஒண்ணுன்னா ஓடோடி வந்து வழக்கு தொடுக்கிற பட்டாசு பாலு, சங்கிப்பய மோகனுக்குன்னா ஒண்ணுன்னா ஓடோடி போய் ஜாமீன் எடுக்கிற பட்டாசு பாலு, இது வரைக்கும் வன்னிய மக்களுக்கான இடஒதுக்கீடுக்கோ வன்னிய மக்களுக்கு வழங்க வேண்டிய ஸ்காலர்ஷிப்புக்கோ தொடர்ந்து ஓபிசி மக்களுக்கு மறுக்கப்படுற, ஒன்றியத்துல மறுக்கப்படுற, மோடி அரசு மறுத்துக்கிட்டு இருக்கிற உரிமைகளுக்கு எதிராக ஏதாவது ஒரு வழக்கு தொடுத்ததுண்டா பட்டாசு பாலு அப்படிங்கிறத நாங்க கேட்க கடமைப்பட்டிருக்கோம். மூச்சுக்கு 300 தடவை அன்புமணி தரப்பு ஜாதிவாரி கணக்கு எடுப்படுத்த நாங்க ஓஹோன்னு வந்துருவோம் ஓஹோன்னு வந்துருவோன்னு அந்த ஒற்றை வார்த்தையை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்னு ஒன்றிய அரசையோ இல்ல நீங்க திமுக அரசு தான் காரணம் நினைச்சாலும் அதை எதிர்த்து ஏன் நீங்க உயர் நீதிமன்றத்துக்கோ உச்ச நீதிமன்றத்துக்கோ போய் வழக்கு தொடுத்து தமிழ்நாடு அரசுக்கு நீங்க நீதிமன்றம் உத்தரவிடணும், சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க சொல்லணும் அப்படின்னு ஏன் பட்டாசு பாலுவால வழக்கு தொடுக்க முடியல? அந்த வழக்கு தோற்குது, ஜெயிக்குது, வெற்றி பெறுது, தோல்வி அடையுது, என்ன வேணா நடக்கட்டும். பட்டாசு பாலு வழக்கு தொடுத்தார்ப்பா, இதுக்காக நீதிமன்றத்துல போய் குட்டு வாங்கிட்டா உங்க பக்கம் தப்புங்கிறதுனால தப்புன்னு தெரிஞ்சிரும்னு பயப்படுறீங்களா? இல்ல நீங்களும் திமுக ஆதரவா வெறும் அரசியலுக்காக மட்டும் இந்த இடஒதுக்கீடு கோரிக்கையை சாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கை வைக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி இதே வன்னியர் மக்கள் கிட்ட இருக்கு. பட்டாசு பாலு கிட்ட அன்புமணி ராமதாஸ், சௌமியா அன்புமணி எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பதறி துடிக்கிறது பட்டாசு பாலு, பதறி துடிக்கிறது தொடர்ந்து சங்கிகளுக்காக மட்டும்தான் இருக்கு. கூடவே இருந்துகிட்டு மைல்டா பாட்டாளி மக்கள் கட்சியோ அன்புமணி ராமதாஸையோ மக்கள் கிட்ட அம்பலப்படுத்தி, அதாவது கெட்ட பேர் எடுக்க வைக்கிற வேலையும் தொடர்ந்து பட்டாசு பாலு பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. இதை யாராவது சௌமியா அன்புமணிக்கு டேக் பண்ணி விடுங்க, நம்மளை பிளாக் பண்ணி விட்டுருக்காங்க. நல்ல விஷயத்த அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.